வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, சொத்துக்களால் யாருக்கு அதிர்ஷ்டம், வீடு, மனை, பெரிய கட்டிடங்கள், இதை பத்தின ஒரு ஆய்வு தான். ரொம்ப ரத்தின சுருக்கமா இருக்கும், ஆனா வேல்யூபிள் பாயிண்டா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்க ஜாதகத்தை இதை பொருத்தி பார்த்தீங்கன்னா கரெக்டா வரும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. நிறைய பேருக்கு இந்த பூமியில பிறந்த ஒவ்வொரு மானுடருக்கும் தனி மனிதருக்கும் ஒரு நல்ல இடம் வாங்கணும், சூப்பரா ஒரு வீடு கட்டணும், அந்த வீடு பிரம்மாண்டமா இருக்கணும், எல்லாரும் பாராட்டும்படியா இருக்கணும் அப்படின்னு நினைக்காத ஆட்களே கிடையாது. ரொம்ப கீழ்நிலை, நடுநிலையா இருக்கிறவங்க, உயர்நிலையா யாருக்குமே இந்த ஆசை இருக்குங்க. ஏன்னா ஆசைங்கிறது மனிதனுடைய கூடவே இருக்கிற ஒரு விரல் மாதிரி, அது எங்கேயும் போகாது. அப்போ இந்த சொத்துக்களால் முதல்ல ஆசை நிறைவேறணும். சொத்து வாங்க முடியுமா அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. எந்த விஷயமானாலும் சரிங்க, தசாபுத்தி பர்மிட் பண்ணாம நீங்க எதையுமே செய்ய முடியாதுங்கிறத மைண்ட் செட் பண்ணிருங்க. தசாபுத்தி பர்மிட் பண்ணும். இது வந்து பர்ஃபெக்டா வேலை செய்யும். நீங்க செக் பண்ணி பார்த்துங்க. காலி நிலங்களை குறிக்கிறது புதன், ஒரு பில்டிங்கா குறிக்கிறது, ஒரு கட்டிடமா குறிக்கக்கூடியது செவ்வாய். பிரம்மாண்ட கட்டிடங்கள் பல கால் போட்டு நிறைய பில்லர் வச்சு லிப்ட் வச்சு பிரம்மாண்டமா குறிக்கிறது வந்து இந்த செவ்வாயோட ராகுவோ எட்டாம் அதிபதியோ, புதனோட ராகுவோ புதனோட எட்டாம் அதிபதியோ சேர்ந்தா பிரம்மாண்டமா இருக்கும். அது வந்து ஒரு மால் மாதிரி, பிரம்மாண்ட மண்டபம் மாதிரி, பெரிய பெரிய கட்டடங்கள் மாதிரி குறிக்கிறதுக்கு சூரியன் இவரோட சப்போர்ட் இருக்கணும். அப்பதான் அந்த கட்டடங்கள் பெருசா இருக்கும். இதுதான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய அந்த கட்டடங்களை பெரிய அளவில் வடிவமைக்கக்கூடிய கிரகங்கள் இப்படி இருந்தா தான் இது நடக்குங்கிறது விதிகள். அதே போல இந்த சொத்துக்களால் வளர்ச்சியா இருக்குங்கிறதா நம்ம தலைப்பு. உங்க ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்தோ, இரண்டாம் அதிபதியோடு சேர்ந்தோ, இரண்டாம் இடத்தில் இருந்தாலோ, இரண்டாம் இடத்தை பார்த்தாலோ, இரண்டாம் அதிபதியின் நட்சத்திரத்தில் இருந்தாலோ, சுக்கிரனின் நட்சத்திரத்தில் இருந்தாலோ, நீங்கள் சொத்துக்கள் வாங்கிய பின்பு நிச்சயம் வளர்வீர்கள்.
பாருங்க, உடம்பு அப்படியே சிலிர்க்குது சொல்லும் போது. ஏன்னா அந்த விதிகள் வந்து அவ்வளவு ஆப்டா இருக்கும். சொத்துக்கள் வாங்கும்போது நிச்சயம் வளரும். உங்க ஜாதகத்துல இதுவரை நீங்கள் எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு விதிகளையும் நான் சொல்லிடுறேன். உங்க ஜாதகத்துல 12ஆம் அதிபதி கேந்திரங்களிலேயோ திரிகோணங்களிலேயோ இருந்து ஆட்சி உச்சம் பெற்று அல்லது அவர் அவர் வீட்டையே பார்த்தால் சொத்துக்கள் வாங்கிய பின்பு அசுர வளர்ச்சி உண்டு. உங்க ஜாதகத்துல நீங்க எழுதி வச்சுங்க, இந்த விதிகள் எல்லாம் மாறவே மாறாது, அப்படியே பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும், பெரிய வளர்ச்சி கொடுத்துரும். அதே போல 8ஆம் அதிபதி 12இல் இருந்தாலும் 12ஆம் அதிபதியோடு சேர்ந்தாலும் 8, 12 கூடையவர்கள் கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் உங்களுக்கு சொத்துக்களால் வளர்ச்சி உண்டு, இல்லாம போகவே போகாது. நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் வளருவீங்க. உங்களுக்கு சிம்பிளாவோ போதுங்கிற மாதிரியோ வீடுகள் கட்ட உங்களுக்கு பிடிக்காது. எக்ஸ்டெண்ட் பண்ணணும், பிரம்மாண்டப்படுத்தணும், விரிவுபடுத்தணும், மற்றவங்க பார்த்து நீ கட்டியிருக்கிற வீடு சூப்பர்பா அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கணும்னு இவங்க நினைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில மத்தியில பிரம்மாண்ட கட்டிடங்களை எல்லாம் உயரத்துக்கு கொண்டு வந்த, இன்னைக்கும் வியாபாரங்கள் செய்து கொண்டிருக்கிற அந்த கட்டிடங்களை கட்டி அந்த கிளைண்ட்டை அந்த ஜாதகமெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கெல்லாம் இந்த கிரக சேர்க்கை இருக்கும். 4ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தொடர்பு கண்டிப்பா இருக்கும். இல்லாம பிரம்மாண்ட சொத்துக்களை நீங்க உருவாக்கவே முடியாது. உங்க ஜாதகத்துல 4 8 தொடர்பு இருந்தால், 12 8 தொடர்பு, 4 8 தொடர்பு இருந்தால், குறிப்பா 4 8 முன்னாடி ஒரு வாசல் பின்னாடி ஒரு வாசல் உங்க வீட்டுல இருக்கும். இதெல்லாம் ஜாதகம் அந்த கிரகம் பர்மிட் பண்ணணும். அதனாலதான் சொத்துக்களால் அதிர்ஷ்டம் யாருக்குன்னு பேசணும். அதே போல உங்க ஜாதகத்துல 5 9 11 2 செவ்வாய் இருந்தாலும், 2 5 9 11 சுக்கிரன் இருந்தாலும், உங்கள் 4ஆம் அதிபதி 2 5 9 11 இருந்தாலும் உங்கள் சொத்துக்களால் உங்களுக்கு வளர்ச்சி, நீங்கள் வீடு கட்டிய பின்பு வெற்றி கன்ஃபார்மா வரும். சரி, வீடு கட்டினதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுது, ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னா உங்க ஜாதகத்துல 4ஆம் அதிபதியோடு பாதகாதிபதி, 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி சனி தொடர்பு, காலச்சக்கரத்துக்கு கன்னி விருச்சிகம் மீனத்தில் இந்த 4 6 8 12 தொடர்பு ஏற்படும் போது வீடு கட்டிய பின்பு அநேக சிரமங்களை சந்தித்து தான் நீங்க மேல வர முடியும். பணம் இருக்கும், 100 கோடி வேணாலும் பணம் வச்சிருக்கலாம். சார் வீடு சூப்பரா கட்டினேன், அதுக்கப்புறம் நாங்க பட்ட கஷ்டம் அளவே இல்லை சார். இதெல்லாம் இந்த ரூல் தான், இந்த ஜோதிட விதிகள் தான்.
இதை நீங்க உங்க ஜாதகத்துல உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க. நான் பேசிய விதிகளில் ஒரு துளியும் மாற்றம் இருக்காது. எல்லாமே குருமார்கள் இட்ட பிச்சை, அவங்க கொடுத்ததுதான். என்னுடைய குருமார்கள் இந்த நேரத்துல நான் நினைச்சு பார்க்க கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப பிரமாதமான ஒரு விதிகள் இதெல்லாம். அப்படி அந்த வீடு கட்டணும் பார்க்கறோம் சார், சிரமம் இருக்கும், நல்லா கட்டுவீங்க, ஜெயிச்சிருவீங்க, இதெல்லாம் நீங்க சொல்லலாம். அதே போல உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் மீது கோச்சாரத்தில் குரு போகும்போது அல்லது செவ்வாய் சுக்கிரனையோ கோச்சாரத்தில் குரு பார்க்கும்போது உங்க வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்றது நல்லது. அல்லது நாலாம் அதிபதியை குரு பார்த்தாலும் வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்றது நல்லது. சூரியனை குரு பார்த்தாலும் வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்றது நல்லது, தப்பு வராது. சூரியன் தான் கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள், ஐந்தாம் இடம் தான் கட்டி முடிக்கப்பட்ட வீடுகள். நாலாம் இடம் என்பது நம்ம வாங்கி கட்ட போற வீடுகள். எப்படி பாருங்க, அங்கேயும் ஜோதிடத்தை பிரிச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இதெல்லாம் நீங்க எந்த மூல நூல்லையும் நீங்க பார்க்கவே முடியாது சார். விதிகள் தான், அனுபவம், படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது, அப்ளை பண்றோம், 100க்கு 100 சரியா வருது. உங்களுக்கு நாலாம் அதிபதியோடு குரு இருந்தாலும் குரு பார்த்தாலும் உங்க பக்கத்திலேயே கோயில் இருக்கும். நாலாம் அதிபதியோடு சந்திரன் தொடர்பு பெற்றால் பக்கத்திலேயே குளம், கிணறு, நீர் ஓடைகள் இருக்கும். நாலாம் அதிபதியோடு சூரியன் இருந்தா அடர்ந்து ஓங்கி வளர்ந்த பெரிய மரங்கள் இருக்கும். நாலாம் அதிபதியோடு சனி இருந்தால் பக்கத்துல வறண்ட காடுகள், முட்காடுகள், முற்புதர்கள் நிறைந்து இருக்கும். நாலாம் அதிபதியோடு ராகு இருந்தா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பயங்கரமா ஒரு த்ரில்லிங் பிளேஸ் மாதிரி இருக்கும். நாலாம் அதிபதியோடு கேது சேர்ந்திருந்தா அந்த இடம் பாத்தீங்கன்னா ஆன்மீகமா இருக்கும், தெய்வீகமா இருக்கும். பெரிய பெரிய ஆட்கள்லாம் அங்க குடியிருப்பாங்க. நாலாம் அதிபதியோடு சூரியன் இருந்தால் உங்க வீட்டுக்கு பக்கத்துல மேனேஜர், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பெரிய கோயில் கட்டினவங்க, கோயில் நிர்வகிக்கிறவங்க குடியிருப்பாங்க. சமுதாயத்தில் புகழ்மிக்கவர்கள் உங்க வீட்டு அருகில் குடியிருப்பார்கள். இதெல்லாம் அப்படியே ஆப்டா இருக்கும். நீங்க ஜாதகம் படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்களா இருந்தீங்கன்னா, தொழில்முறை ஜோதிடத்தை நான் செய்யணுங்கிற மாணவர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு இது லட்டு மாதிரி பொக்கிஷம். சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, டவுன்லோடு போட்டு வச்சுக்கோங்க, எடுத்து பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. நீங்க ஒரு கிளைண்ட்டுக்கு சொன்னீங்கன்னா அப்படியே இருக்கும். எல்லாருக்கும் நான் ஜோசியம் பார்க்க முடியாது சார், நான் இருக்கிறது அவிநாசியில, அவிநாசிக்கு பார்த்தாலே இந்த யுகம் முடிஞ்சு போயிடும். எல்லாரும் அங்கங்க இந்த ஜோதிடத்தை நல்லா பண்ணுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க, பலன் சொல்லுங்க, மக்கள் பயன் பெறட்டும். அள்ளி கொடுங்க விதிகளை, ஜோதிடத்தை அள்ளி கொடுங்க, மறைக்காதீங்க. வர்றாங்களா நல்ல ஆத்மார்த்தமா சொல்லுங்க. அந்த கிளைண்ட் உங்ககிட்ட வர்றாங்க வரல, ஆனா நீங்க திருப்தியா தொழில் பண்ணீங்க, நான் நல்ல ப்ரொடக்ஷன் சொன்னேன் அப்படின்னு உங்களுக்கு மன திருப்தி இருக்கும். சார் அவங்க எங்கேயோ ஜோசியம் பார்க்கட்டும் சார், உங்களை ஒரு நாளைக்காவது நினைச்சு பார்ப்பாங்க சார்.
அவர்கிட்ட போனோம், கரெக்டா சொன்னார். இன்றும் என்னோட கிளைண்ட்டுக்கு 8 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு, 12 வருஷம் கழிச்சு மீண்டும் ஒரு முறை பார்க்கலான்னு வர்றவங்களும் இருக்காங்க, ரிப்பீட்டட் கிளைண்ட்ஸ். அதுக்கு காரணம் நம்ம அன்னைக்கு சொல்லி வச்ச அந்த வாக்கு, அந்த விதிகளின்படி பேசணும். சும்மா வாய்க்கு வந்தது ஜோசியம் சொல்லிடாதீங்க, தயவு செஞ்சு கெட்டு போயிடும். இந்த கிரகம் இப்படி இருந்தா இதுதான் ரூல். கிளைண்ட் ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கல, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. விதிகளை மாத்தி பேசாதீங்க. என்னைக்கு இருந்தாலும் ஜோசியும் ஜோதிடரும் தோத்து போவீங்க. அதனால ஒரு பெரிய சொத்துக்களை வாங்குறோம், வளர்ச்சி அடையிறோம்னா இதுதான் விதிகள். இந்த விதிகளை பயன்படுத்துங்க. உங்க வாழ்க்கை வளம் பெற என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வீடே இல்லை, எனக்கு எப்ப ஒரு வீடு அமையும்னு யாராவது ஏங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா, சிறுவாபுரி முருகர் சென்னையில் இருக்காரு, பூமிநாத சுவாமி மணச்சநல்லூர்ல இருக்காரு, பூவராக சுவாமி ஸ்ரீமுஷ்ணத்துல இருக்காரு விருதாச்சலத்துக்கு பக்கத்துல, செவலூர் பூமிநாத சுவாமி பொன்னமராவதி கிட்ட இருக்காரு, செவலூர் பூமிநாத சுவாமி. குறிப்பா முருகருடைய வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எப்படியாவது ஒரு நிலம், ஒரு வீடு, இந்த வீடியோ பார்த்து எனக்கு ஒரு வீடு இல்லையேன்னு ஏங்கிக்கிட்டு நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு தான் சார் நிச்சயம் உங்களுக்கு ஒரு சீக்கிரமா ஒரு மனை வீடு அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் மற்றும் ஆசிகள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.